உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆலய தேடலில் நாம் காண இருக்கும் ஆலயம் தாலி பலம் அருளும் அருள்மிகு திருவேற்காடு ஸ்ரீ கருமாரி அம்மன். பாம்பே தலையணையாம் வேப்பிலையே பஞ்சு மெத்தை என அம்மன் தாலாட்டில் விவரிக்கும் திருவேற்காடு கருமாரி அம்மன் திருக்கோயில் அப்படியே காண வேண்டுமா? அப்படியானால் நீங்கள் திருவேற்காட்டிற்குத்தான் வர வேண்டும். ஆம், மிக பெரிய புற்றில் கருநாகமாக அன்னை குடிக்கொண்டு இருந்ததும் வேம்பு வடிவமாகவே சக்தி உருமாறி நின்றதும் இங்குதான். அருள் பொழிய நாகமும் மருந்தாக வேம்பும் இங்கே காட்சி தருவது அற்புதமான காட்சி. வாருங்கள், வேற்காட்டு மாரியை விழி விரிய தரிசிப்போம். வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. கருமாரியம்மனின் அருளை நாடி வரும் பக்தர்களுக்கு திருமண வரம், குழந்தை வரம், வியாபார வளர்ச்சி, உடல் ஆரோக்கியம் போன்ற பல பலன்களை அள்ளித் தருகிறாள். சகல நோய்களையும் தீர்க்கும் அம்மனின் பிரசாதமான வேப்பிலையை மக்கள் பக்தியுடன் பெற்று செல்கின்றனர். தீர்த்தமும் வேப்பிலையும் தீராத நோய்களை தீர்க்கும் என்பது நம்பிக்கை. வேப்பிலையும் பிரம்மமும் கொண்டு இங்கு மந்திரிக்கப்பட்ட மக்கள் எந்த பயமும் இன்றி மகிழ்ச்சி கொள்கிறார்கள். ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள புற்றில் பால் ஊற்றினால் தோஷங்கள் விலகுகின்றன. திருவிளக்கு பூஜை, வேப்பஞ்சேலை அணிதல், முடி காணிக்கை, தேர் இழுத்தல், குங்கும அபிஷேகம், உப்பு காணிக்கை, மாலை அணிவித்தல், சங்கா அபிஷேகம், கலசாபிஷேகம், கல்யாண உற்சவம், பொங்கல் வைத்தல், அக்னி சட்டி எடுத்தல், அங்க பிரதர்சனம், கண் நடக்கம், வெள்ளி காணிக்கை என இந்த கோவிலில் தான் எத்தனை எத்தனை வேண்டுதல் முறைகள். வந்து பார்த்தால் பரவச அனுபவத்தை நீங்கள் கட்டாயம் பெறுவீர்கள். ஒருமுறை சூரிய பகவான் சக்தியை அவமதித்ததால் கோபம் கொண்ட சக்தி அவனை சபித்து இருக்கிறாள். பின்னர் கோபம் தணித்து அன்னை சூரியனின் வேண்டுகோளுக்காக இந்த தலத்தில் அமர்ந்து சூரியனின் பூஜையை பெறுகிறாள் என்று தல வரலாறு கூறுகிறது. புற்றில் வாழ்ந்த நாகம் ஒன்று அம்மனின் அருட்காட்சியை காட்டியதால் இங்கு கோவில் உருவானதாக கூறுகிறார்கள்.
புற்றில் இந்த அம்மன் சுயம்புவாக வெளியானதால் கருவில் இல்லாத கருமாரி அன்னை என்று போற்றப்படுகிறாள். ஆடி மாதம் தொடங்கி புரட்டாசி வரையிலான பனிரெண்டு வாரங்களும் இங்கு அம்மனுக்கு சிறப்பான பண்டிகை நாள்கள். மேலும் தை மாத பிரம்மோற்சவம், அமாவாசை, சித்ரா பௌர்ணமி, நவராத்திரி என எல்லா மாதங்களுக்குமே அம்மனுக்கு இங்கு விழா நாள்கள்தான். திருஞான சம்பந்தர் பதிகம் பாடிய திருக்கோயிலான வேதபுரீஸ்வரர் பாலாம்பிகை ஆலயமும் அருகிலேயே உள்ளது. அகத்தியருக்கு திருமண காட்சி அருளிய தலம் இது. அறுபத்து மூன்று நாயன்மார்களில் மூர்க்க நாயனார் அவதரித்த தலம் திருவேற்காடு. காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும் திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில் பக்தர்களுக்கு ஒரு ஆன்மீக மருத்துவமனையாகவே விளங்கி வருகிறது. இந்த ஆலயத்தில் இருக்கும் பதி விளக்கு அணையாத விளக்கு. அம்மனையும் இந்த விளக்கையும் தரிசித்தால் மாங்கல்ய பலம் பெறுவார்கள் என்பது ஐதீகம். தன்னை நம்பி வரும் பெண்களுக்கு மாங்கல்ய வரமளித்து அவர்களை சுமங்கலியாக வாழ வைக்கும் இந்த அம்மனுக்கு தாலிகளே அதிகம் காணிக்கையாக அளிக்கப்படுகிறது. செவ்வாய்தோறும் இங்கு காலை பத்து மணி அளவில் செய்யப்படும் மாங்கல்ய தோஷ பரிகார பூஜை சிறப்பானது. எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் இங்கு சிறப்பான நாளாக இருந்து வருகிறது. அருள் சுரக்கும் அம்மனின் அற்புதத்தை காண வேண்டும் என்றால் நீங்கள் இங்கு வந்தால்தான் இயலும். அம்மாவை தேடி வரும் பிள்ளைகளாக இங்கு நாளுக்கு நாள் பக்தர்களின் கூட்டம் பெருகி வருகிறது. அதில் நீங்களும் ஒருவராக இருந்து அருளாசையை பெற்று வாருங்களேன். என்ன ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று அருள்மிகு திருவேற்காடு கருமாரி அம்மனை பற்றி அறிந்து கொண்டோம். அருள்மிகு திருவேற்காடு கருமாரி அம்மனை நினைவில் கொள்வோம். வாழ்க்கையில் சகல சௌபாக்கியமும் பெறுவோம். மீண்டும் மற்றும் ஒரு ஆலய தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.